அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல், பாடல் எண் 33. வினை பயன் வந்த கால் வெய்ய உயிராம் மனத்தின் அழியுமாம் பேதை நினைத்ததனை தொல்லையது என்றுணர்வாரே தடுமாற்றத்து எல்லை இகந்தொரூஉவார். வினைப்பயன் வந்த கால் வெய்ய உயிராம் மனத்தின் அழியுமாம் பேதை நினைத்ததனை தொல்லையது என்றுணர்வாரே தடுமாற்றத்து எல்லை இகந்தொரூஉவார். முன் செய்த தீவினைப் பயன்கள் துன்புறுத்தும் போது அறிவில்லாதவன் பெருமூச்சு விட்டு மனம் வருந்துவான். அத்தீவினைப் பயனை நினைத்துப் பார்த்து இது முற்பிறவியின் வினைப்பயன் என்றுணர்ந்து அதனை அமைதியாக அனுபவிக்கும் அறிவுடையோர் பிறவித் துன்பத்திலிருந்து நீங்குவர். முன் செய்த தீவினைப் பயன்கள் துன்புறுத்தும் போது அறிவில்லாதவன் பெருமூச்சு விட்டு மனம் வருந்துவான். அத்தீவினைப் பயனை நினைத்துப் பார்த்து இது முற்பிறவியின் வினைப்பயன் என்றுணர்ந்து அதனை அமைதியாக அனுபவிக்கும் அறிவுடையோர் பிறவித் துன்பத்திலிருந்து நீங்குவர். நன்றி, வணக்கம்.